ஒருவரை கோடீஸ்வரராக்கும் ராஜயோகங்கள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ராஜயோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜோதிடத்தில் சில யோகங்கள் சாதாரணமான நிலையில் இருக்கிறவங்களை கூட கோடீஸ்வரர்களாக மாற்றக்கூடியது. அந்த வகையில் யோகங்களில் ஒன்று இருந்தாலும் கூட இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய யோகங்கள் வந்து ஒன்றே ஒன்று அவங்களுக்கு இருந்தால் கூட கோடீஸ்வரர் தான். வாங்க, அந்த மாதிரி நவக்கிரகம் கொடுக்கும் சில யோகங்கள் பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மாளவிய யோகம். இந்த யோகம் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய யோகம். ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திலோ சந்திரனுடனோ இல்லைன்னா லக்னம் அல்லது சந்திரன் இருக்கும் அந்த இடத்துல இருந்து 4, 7, 10 இதில் ஒரு இடத்துல இருந்தால் இந்த யோகம் ஏற்படும். ஒருவருக்கு இந்த மாளவிய யோகம் மட்டும் இருந்துருச்சுன்னா அந்த ஜாதகர் சமூகத்தில் பெயரையும் புகழையும் உடன் நல்ல அந்தஸ்தையும் பெறுவார். அதோடு அவரது வாழ்க்கை வசதிகள் நல்ல நிலையில் மேம்படும். அடுத்து பத்திர யோகம். இந்த யோகமானது புதனால் ஏற்படக்கூடியது. புத பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னம் வந்து இருக்கும் இடத்துல இருந்து லக்னம் வந்து 4, 7, 10 அந்த மாதிரி இடத்துல ஒரு இடத்துல இருந்தால் இந்த யோகம் ஏற்படும். இதனால் அந்த ஜாதகர் சபைகளில் சொற்பொழிவு ஆற்றும் திறனை பெறுவார். அதுவே அவருக்கு பொருள், வாழ்க்கை வசதிகள் மற்றும் புகழை ஈட்டித்தரும். அதோட இந்த அமைப்பு ஒருவருக்கு நல்ல தோற்றத்தை தரவல்லது. அடுத்து ருசக யோகம். இந்த யோகம் செவ்வாயினால் ஒருவருக்கு ஏற்படக்கூடியது. ஒருவரோட ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சந்திரன் அல்லது லக்னத்தில் இருந்து லக்னம் 3, 4, 5, 7, 9, 10 இதில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா இந்த யோகம் ஏற்படும். இந்த யோகம் இருந்தால் சமூகத்தில் நல்ல பெயர், தீர்க்காயுள், அற்புதமான பணவரவு, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் இது எல்லாமே ஏற்படுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா சசயோகம். ஜோதிட சாஸ்திரத்தில் பாவ கிரகம்னு சொல்லப்படும் சனி பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நின்றா இந்த யோகம் ஏற்படும் என்பது லக்னம் அல்லது சந்திரன் இருக்கும் இடத்துல இருந்து எண்ணிக்கொண்டு வந்தால் 1, 4, 7, 10 இந்த மாதிரி இடங்கள். இது ஒரு மிக அற்புதமான யோகம். இந்த யோகம் ஒருவருக்கு ஏற்படும் பட்சத்தில் ஏராளமான சொத்துக்கள், வாகனங்கள், பெரிய உத்தியோகம் இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் கல்வியில் மந்தத்தன்மை ஏற்பட இடம் இருக்குது. கல்வி தடைப்படலாம். அடுத்து கடைசியாக ஹம்ச யோகம். இந்த யோகமானது பிரகஸ்பதி இல்லைன்னா வியாழ பகவானால் ஒருவருக்கு ஏற்படும் யோகம். இதோட அடிப்படையில் குரு பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திர ஸ்நானமான லக்னம், லக்னத்தில் இருந்து 4, 7, 10 ஆகிய இந்த இடங்களில் ஏதேனும் ஒரு இடத்துல அமர்வது இந்த யோகத்தை தரும். ஹம்ச யோகம் இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு வெளிநாடு எல்லாம் சென்று வரும் யோகம், பாக்கியம், நல்ல கல்வி அறிவு, வாழ்க்கை வசதி இந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.